Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக மாணவரணி துணை செயலாளர் திரு tamil ka amutharasan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பல அடுக்கடுக்கான கேள்விகளை மாநில அரசை நோக்கி முன்வைத்திருக்காங்க. அதில் குறிப்பாக ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய இயற்கை சீற்றங்களை ஒரு தேசிய பேரிடராக அறிவிக்கக்கூடிய நடைமுறை எப்போதுமே இருந்தது கிடையாது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இன்னும் பல விஷயங்களை முதலமைச்சர் வந்து இங்கே பேரிடர் நடந்தப்போ எங்கே இருந்தார், அவர் இந்திய அலையன்ஸ் கூட்டத்தில் கலந்திருந்தார், அமைச்சர் udhayanidhi stalin வந்து பேசிய சில விஷயங்கள் வந்து அநாகரிகமாக இருந்ததெல்லாம் சொன்னாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டை நீங்கள் எப்படி அணுகுறீங்க? உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன?
நிதியமைச்சர் நிர்மலா எப்படி கேள்வி கேட்டாங்கன்னு சொன்னீங்க? அடுக்கடுக்காகவா? அது ஒரு அடுக்கும் கிடையாது. அதாவது சொந்தமாக ஒரு கேள்வி கேட்கறது கூட முடியாமல் அண்ணாமலை எல் முருகனும் உள்ளார ஒட்டி கொடுத்ததை பார்த்துட்டு வெளியில் வந்து ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து பேசியிருந்துருக்கிறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டுங்கிறது வந்து நிர்மலா எதுக்காக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய நிவாரணத்துக்காக அது குறித்து தான் நம்ம பேச போகிறோம், பேரிடர் குறித்து பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க நிதியமைச்சர் நிர்மலா. ஆனால் எந்த இடத்துலையாவது தமிழ்நாட்டினுடைய நிவாரணம் தொடர்பாகவோ இந்த பேரிடர் தொடர்பாகவோ பேசியிருக்கிறாங்களா அப்படின்னு சொன்னால் அதை பற்றி எதுவுமே பேசலை. இதெல்லாம் நாங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் எங்கேயுமே நாங்கள் வந்து இந்த மாதிரி நாசமாக போணுச்சுன்னா அதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுறதே கிடையாது, பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இருமாப்போட பேசுகிறாங்க.
இல்லை, அமைச்சர்கள் போவதற்கு முன்பாகவே NDRF போயிடுச்சு.
நல்லா போணுச்சு, நீங்கள் வேற ஏன் அதெல்லாம் கேட்குறீங்க? இந்த அம்மா என்ன சொல்லுது, 12ஆம் தேதியே வந்து மணி அடிச்சிட்டோம், 12ஆம் தேதியே மணி அடிச்சு விட்டுட்டோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவர் 56 இன்ச்சு என்ன பண்ணுறாரு, காசி தமிழ் சங்கத்துக்கு ரயில் விட்டுட்டு இருந்தார். அப்போ அது எத்தனாம் தேதி வந்தது? 15, 16ஆம் தேதி வாக்கில் வந்தது. அப்போ நீங்கள் மணி அடித்தது 12ஆம் தேதினா அப்புறம் பிற்பாடு எதுக்காக நீங்கள் வந்து காசிக்கு வந்து காவி தமிழ் சங்கத்துக்கு கூட்டு போயிட்டு இருக்கிறீங்க ஆட்களை? இப்போ மழை பெய்யும் அப்படிங்கிறது யார் உங்கள் வானிலை ஆய்வு மையம் தான் சொல்லியிருக்குது. அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீங்கள் வந்து நீங்களாம் முக்காலத்தையும் கணிக்கக்கூடியவர்கள், அவ்வளவு ஆற்றல் பொருந்திய நிதியமைச்சரா. அதனால தான் அவங்க பூண்டு வெங்காயம்லாம் சாப்பிடாம இருக்கிறாங்கன்னா அது காரணம் என்னன்னா முக்காலத்தையும் அவர்களால் உணர முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிதியமைச்சரை தான் நம்ம இப்போ கொண்டு வந்து வச்சிருக்கோம். சாதாரணமாக வந்து இந்த அசைவம் கிசைவெல்லாம் சாப்பிட்டுட்டு கவிச்சி சாப்பிட்டுட்டு அப்படி இவங்க வந்து நல்லா கோமூத்திரெல்லாம் குடிச்சிட்டு நல்லா முக்காலத்தையும் உணர்ந்து கணிக்கக்கூடிய, இன்னும் 3000 ஆண்டுகளுக்கு பின்னாடி தமிழ்நாடு எப்படி வரப்போகுது, மழை புயல் அதெல்லாமே அவங்களால கணிக்க முடியும். அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த நிதியமைச்சர் அவங்க. அந்த அமைச்சரவையே அப்படிதான் இருக்குது, அந்த ஒன்றிய அமைச்சருடைய அமைச்சரவை. அப்போ அதெல்லாம் கணிச்சிட்டு தான் அவங்க வந்து அப்போ தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ ஒரு மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லி இவங்க உள்ளபடியே தமிழ்நாட்டின் மக்களின் மீது அக்கறை இருக்கக்கூடிய முக்காலத்தையும் உணர்ந்த நிதியமைச்சராக இருக்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து வாங்க எல்லாம் காசி தமிழ் சங்கத்துக்கு நம்ம ஒரு ட்ராமா போடுறோம் அப்படின்னப்ப இவங்க இல்லை இல்லை நம்ம வந்து மோடிஜி நீங்கள் வந்து இந்த வண்டி விடுற வேலையெல்லாம் நிப்பாட்டிடுங்க, அங்கே வந்து மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? மழை வரதெல்லாம்
இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்த அளவுக்கு ஃப்ளட் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
இந்த வெங்காயத்தை தானே தமிழ்நாட்டிலையும் சொல்கிறோம் நம்ம. நீங்கள் வச்சிருக்கிறது வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்குது? இவ்வளோ மழை பெய்யும்னு சொல்லிருந்துச்சா? மழை பெய்யறத அளக்க முடியாதுன்னு நம்பக்கூடிய முட்டாள்கள்லாம் இருக்கக்கூடிய ஊரில் நீங்கள் அளக்க முடியாத அளவுக்கான மிஷினை தானே வச்சிருக்கிறீங்க. அப்டேட்டடான வெர்ஷன் சிஸ்டம் இல்லை அப்படிங்கிறதானே நம்ம சொல்கிறோம். என்ன தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி பாகுபாடு இல்லாமல் சொல்லக்கூடிய தலைவர்கள்லேருந்து வானிலை ஆய்வு மையத்தில் இதற்கு முன்பாக வேலை செய்த அறிஞர் பெருமக்கள் வரைக்கும் சொல்கிறது என்ன? இந்த சிஸ்டத்தில் இவ்வளோதான் நம்ம வந்து செய்ய முடியும், இவ்வளோதான் அப்டேட் பண்ண முடியும். என்ன செய்ய முடியும்னா மழை பெய்யுமா பெய்யாதா, எப்படி லேசான மழை, மிதமான மழை, அதிகனமழை, கனமழை, இவ்வளோதான் சொல்ல முடியும். இதை தாண்டி வேற வந்து மழை பேஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து எவ்வளோ அந்த பியூரட் மாதிரியான ஒரு கருவி இருக்குது, பியூரட் நம்ம லேபில் பார்த்தோம்னா அதை வச்சுக்கிட்டு மழை தண்ணி எவ்வளோ வேகமாக உழுவுது அப்படின்னு அளந்து மழையை பிடிச்சி பார்த்து தான் நம்ம அளந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த லட்சணத்தில் தான் நம்மளுடைய சிஸ்டம் இங்கே இருந்துட்டு இருக்குது. ஆனால் அதெல்லாம் எதுவுமே, அதாவது nirmala sitharaman நேற்று பேசியதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பட்டமான வன்மம், அவ்வளவு வெறுப்பு, அவ்வளோ ஒரு ஆட்டிடியூடினுடைய உச்சமாக அந்த அம்மா வந்து பேசியிருக்குது. அதற்கு காரணம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி உள்ளார உட்கார்ந்துருக்கிறது யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆருத்ராவில் பங்கு போட்டுக்கிட்டவனுங்கெல்லாம் உள்ளார உட்காந்துருந்தாங்க. அண்ணாமலையும் எல் முருகனும் உட்காந்துக்கிட்டு இந்த அம்மா கிட்ட, அங்கே பாருமா, மலையில நம்மளால் அங்கே அரசியல் பண்ண முடியல, அடித்து விரட்டுறானுங்க, மழை கணுக்கால் மலையில போன தடவை போட் எடுத்துகிட்டு போனோம், அப்பவும் அடித்து விரட்டிச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ கணுக்கால் மலையில் தூத்துக்குடியில் நம்ம வந்து அங்கே ஒரு பக்கம் திமுக காரங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஜேசிபியில் நம்மால் போவோம், அதையும் விரட்டி அடிச்சிட்டாங்க. இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு காசு எங்கன்னு கேட்குறாங்க, ஏன் நிதி தர மாட்டேங்கிறாங்கன்னு கேட்குறாங்க அப்படின்னு உள்ளார அழுது புலம்பி ஆட்டுக்குட்டி அண்ணாமலையும் எல் முருகனும் புலம்பி இவங்க என்ன அரசியல் பண்ணாங்களோ மலையில, இவங்க ஹேஷ்டேக் என்ன ட்ரெண்ட் பண்ணாங்க, அந்த 4000 கோடியை பத்தி ட்ரெண்ட் பண்ணாங்க. இது மழை பெஞ்சிட்டு இருக்குது. அப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கும் பொழுது பாஜக என்ன பண்ணுது, போய் நிவாரணம் கொடுக்கல, மக்களுக்கு உதவணும்னு நிக்கல, கேடுகட்ட கேவலமான மலிவான கீழ்த்தரமான அரசியலை பண்ணிட்டு இருந்துச்சு பாஜக.
இல்லை, எங்கே 4000 கோடி போச்சுன்ற
அந்த கேள்வியை யாரு கேட்கிறான்னா நிர்மலா கேட்கிறாங்க பத்திரிகையாளர் சந்திப்புல. அப்ப நிதியமைச்சர் நிர்மலாவா பேசல, பாஜக நிர்மலாவா பேசிட்டு இருக்கிறாங்க. அதற்கான தெளிவான பதில, சரியான பதில புள்ளி விவரங்களோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய அமைச்சர்கள் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தெளிவாக விளக்கிட்டாங்க. அப்ப குறைந்தபட்ச அறிவு புரிதல் எதுவுமே இல்லாம கேவலம் அண்ணாமலை எழுதி கொடுக்கறதெல்லாம் கொண்டு வந்து படிச்சுட்டு ப்ரெஸ் மீட் வைக்கக்கூடிய ஒரு நிதியமைச்சரை நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தமிழ்நாட்டு மேலே அக்கறை எதுவும் கிடையாது. ஏதாவது அவங்க கொடுக்குற 900 கோடி ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் வந்து பாதி மாநில அரசினுடைய தொகை, பாதி ஒன்றிய அரசினுடைய தொகை. அதை நீங்கள் 2 லட்சம் பேருக்கு பிரித்து கொடுத்து பாருங்க, 450 ரூபா கிட்டத்தட்ட தான் வரும் மக்களுக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் பிரித்து கொடுக்கணும்னா 400 ரூபா 450 ரூபா வரும். போதுமா? அது போதுமா? நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு போட்டு இன்னைக்கு வந்து ஃப்ளைட்டை விட்டு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்களே, யார் அப்பன் வீட்டு காசு? அந்த அப்பன் வீட்டு காசுங்கிறது கேட்கறது அதுதான் கேட்போம்.
இல்லை, இப்படி பேசுறது தான் அநாகரிகமான செயல்ன்றாங்க.
ஏன்னா அப்பன் வீடுங்கிறது வந்து சொந்த மண் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து அதுக்கு எதுவும் ஒன்றும் தெரியாது. இவங்க வந்து அகதிகளாக வந்தவங்க தானே, அதனால அவங்களுக்கு வந்து அதெல்லாம் தெரியும். அதனால அவங்களுக்கு ஒரு சுருக்குன்னு இருக்கும், என்னடா நம்மளுடைய பூர்வீகத்தெல்லாம் தொட்டு பார்க்குறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். சொந்தமான நிலம் இல்லாதவர்கள் அவங்க, அந்த பூண்டு வெங்காயம் சாப்பிட்றவங்க, அவங்க அப்போ அப்பா வீடுன்னா ரொம்ப சுருக்குன்னு தான் இருக்கும். நாகரிகம் அநாகரிகம்லாம் எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை வந்து நீங்கள் போய் மோடிக்கு சொல்லி கொடுங்க, நாங்கள் வந்து பணம் கேட்கிறோம் பணம் கேட்குறோம், இது உங்கள் மாமா வீட்டு காசா, உங்கள் மாமா வீட்டு தொகையை எடுத்து கொடுக்க போறீங்க சொன்னவர் யார் தெரியுமா? மோடி. மேடைக்கு மேடை கேட்டிருக்கிறார். அவர் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது யூனியன் கவர்மெண்ட்டை பார்த்து உங்கள் அப்பா வீட்டு காசை கேட்குறோமா, உங்கள் மாமா வீட்டு காசை, அவர் மாமாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதை விட அது நான் நாகரிகமாக தெரியல உங்களுக்கு. அதனால இதெல்லாம் ஆனால் அதாவது கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை, பதில் சொல்றதுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொன்னால் இப்படி திசை திருப்பிடலாம். இப்போ இல்லை கேட்குறது என்ன தப்பு, உங்கள் அப்பா வீட்டு காசா அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பேரிட்டுறீங்களே nirmala sitharaman நாங்கள் தர முடியாது, ஏன் பேரிடரா அறிவிக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க? தேசிய பேரிடரா தேசிய பேரிடர்னு அறிவிச்சா
இல்லை, எந்த மாநிலத்திலும் இப்படி அறிவிச்சது கிடையாதுன்றாங்கல்ல.
அதுதான் மாநிலத்தை பற்றி அக்கறை இல்லை அப்படின்னு அர்த்தம். மாநிலத்தில் பற்றி அது எந்த அக்கறையும் கிடையாது. இயல்பை மீறி 150 ஆண்டுகளுக்கு இல்லாத ஒரு மிகப்பெரிய அளவிற்கு மழை பெஞ்சு நாட்டு மக்கள் எல்லாம் அழிஞ்சு எல்லாம் போய் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கும் பொழுது அதை ஒன்னால் அறிவிக்க முடியல அப்படின்னா நீ எதை தேசிய பேரிடரை அறிவிப்ப? எதை அறிவிப்பீங்க நீங்கள்? தேவநாதன் கோயிலில் போயிட்டு எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தானே, அதை தேசிய பேரிடர் அறிவிப்பீங்களா? இல்லை பசுமாடுகள்லாம் உத்தரப்பிரதேசத்தில் செத்து மாடிது, அதெல்லாம் நீங்கள் தேசிய பேரிடரை அறிவிப்பீங்களா? எதை அறிவிப்பீங்க நீங்கள்? அதனால் நாட்டு இது அவங்களுடைய எண்ணமே என்னவா இருக்குது, என்ன இருக்குது? இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் என்ன சொன்னார்? பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய கருத்து என்னது? மாநிலங்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவர்களுடைய கருத்து. அதனால நம்மளா ஒன்று அழிக்கணும், இல்லை இயற்கையாக அழிக்கணும், ரெண்டுல எது செஞ்சாலும் நமக்கு சாதகமாக போச்சுன்னு நினச்சிட்டு அந்த அம்மா பேசிட்டு இருக்குது. ஆக இவ்வளவு மக்கள் வந்து துன்பப்பட்டு துயரப்பட்டு நிற்கிறாங்க. அது எந்த மாநிலமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், தமிழ்நாடுன்னு மட்டும் சொல்லலை. கேரளாவில் கடந்த 2015க்கு பிறகு இப்போ 2020 பார்த்தீங்கன்னா மலைகளே சரிஞ்சிச்சு.
சரிஞ்சு எவ்வளவு மக்கள் இறந்து போனாங்க. அந்த மாநிலமே இதுக்கு மீளுமா மீளாதா அப்படிங்கிற அளவிற்கு நம்ம பார்த்தோம். நாங்கள் அதை எதுவுமே அறிவிக்க மாட்டோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு இருமாப்பு என்ன இருக்குது? நாட்டு மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்தில் தானே நடந்துட்டு இருக்குது. ஒன்றிய அரசுக்கு எது வருவாய் என்னது? நாட்டு மக்கள் மாநிலங்களினுடைய எப்படி உறிஞ்சி எடுக்கிறீங்க? வரியை மொத்தமாக உறிஞ்சி எடுக்கிறீங்க. மாநிலங்கள் இல்லாட்டினா ஒன்றிய அரசு நடக்க முடியுமா? ஒன்றிய அரசு எது வரி வருவாய் எது?
இல்லை, இதுல மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையில வந்து சிக்கி தவிக்கிறது மக்கள் தானே.
ஒன்றிய அரசுக்குன்னு மக்கள் இருக்கிறாங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் இவங்க சொல்லக்கூடிய மத்திய அரசுக்குன்னு மக்கள் இருக்கிறாங்களா? மாநிலங்களுக்கு தானே இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாநில நிர்வாகத்தின் கீழே தானே இருக்கிறாங்க. அந்த மாநிலங்களை பேணி காக்கக்கூடிய நிர்வாகம் தானே ஒன்றிய அரசு. நீ அவ்வளோ இருமாப்போட தரமாட்டேன்னு சொன்னால் அப்போ நாங்கள் கேட்போம், ஏன் உங்கள் அப்பன் வீட்டு பணத்தை தரீங்களா? உங்கள் சொந்த அக்கௌண்ட்ல இருந்து எடுத்து கொடுக்குறீங்களா? கிடையாது இல்லை. இதே மக்கள் யாரெல்லாம் செத்து ரோட்டில் வந்து மழையிலையும் புயல்லையும் வெள்ளத்துலையும் நின்று அடிபட்டு வெளியில் வந்து நின்றுட்டு இருக்கிறானோ அவன் கட்டக்கூடிய, நீங்கள் 2 ரூபாய்க்கு ஷாம்பு பாக்கெட் வாங்கினா கூட அதுக்கு இப்போ வரி போட்டு எடுக்கிறானா இல்லையா? கடையில் போய் 2 ரூபாய்க்கு இட்லி சாப்பிட்டு 2 இட்லி சாப்பிட்டீங்கன்னா கூட அதுக்கு வரி போட்டு எடுக்கிறானா இல்லையா? அது கூட அந்த அம்மா சொன்னுச்சு இல்லை, நீங்கள் கடையில் இட்லி போய் சாப்பிட்டீங்கன்னா வரி போடுவோம், நீங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க. சொன்னது யார்? இந்த அம்மா தானே சொன்னிச்சு. இதை விட நாகரிகமாக தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால் மக்களை, ஏன்னா நிர்மலா சீதாராமனை பொறுத்த வரைக்கும் அவங்க மக்களை நேரடியாக போய் சந்திச்சது கிடையாது. எந்த மாநிலத்தில் போயும் எந்த மக்களையும் எந்த ஊர்லேயும் போய் அவர்களை சந்தித்து அவர்களினுடைய வலி வேதனைகள் தேவைகள் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து அவர்களுடைய குறைகளை கேட்டு அவங்க அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு மக்களுடைய வலி வேதனை வருத்தம் என்னங்கிறது புரியும். ஆனால் அவங்க அந்த மாதிரி வந்தது கிடையாது. அவங்க எப்படி பூண்டு வெங்காயம் சாப்பிடாம இப்போ நேராக வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ அதே போல் அவங்க மக்களை சந்திக்காம ராஜ்யசபா மூலயமாக கேபினட் மினிஸ்டர் ஆனவங்க. அதனால் மக்களுடைய வலி வேதனை உணர்வுகளை புரிந்து அதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு இல்லை. அதனால் அவங்க அப்படிதான் பேசுவாங்க. அதுதான் பாஜகவினுடைய குணமே, இந்த திமிர்த்தனமான பேச்சு தான் அப்படிங்கிறத நான் பதிய வைக்கிறேன்.
9 ஆண்டு காலமாக இந்த ஆட்சியே வந்து ஒரு பேரிடர் தான், இதுக்கு மேல இன்னொரு பேரிடர் அறிவிக்க மாட்டாங்கன்னு அமைச்சர் உதயநிதி வந்து பேசுறாரு. இப்போ அதையும் அரசியலாக பார்க்க வேண்டியதா இருக்கு. வெள்ளத்தை அரசியலாக்குவது இங்க ஒன்றிய அரசா மாநில அரசான்ற கேள்வி இருக்கு இல்லையா? முதல்ல அமைச்சர் உதயநிதி தானே பேசுறாரு, அப்ப அதற்கான எதிர்வினையாக தானே நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
அதாவது 2020 ஜூன் மாதம் பனி மூட்டம் குஜராத்தில், இந்த பனி மூட்டத்தில் போயிட்டு வாகனங்கள் அடுத்தடுத்து மோதி 7 பேர் இறந்து போயிடுறாங்க. டெல்லியில் பிரதமர் மோடி இருக்கிறார். உடனடியாக அங்கேருந்து கிளம்பி குஜராத்துக்கு வந்துடுறாரு. வந்து 7 பேர் இறந்ததுக்கு அவங்க அந்த இடத்த பார்த்துட்டு அதற்கு இரங்கல் தெரிவித்து 7 பேருக்கு இரங்கல், அவர்களுக்கான அந்த தொகையை அறிவிக்கிறாரு.
அதே போல் அதே 2020 ஜூன் மாதத்தில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு விபத்து நடக்குது. அதற்கு உடனடியே பிரதமர் நேரடியாக உத்தரப்பிரதேசத்துக்கு போயிடுறாரு. அங்கே போய் அதே மாதிரி அவர்களுக்கு இரங்கல் அந்த தொகையெல்லாம் கொடுக்குறாரு. தமிழ்நாட்டில் மீனவர்கள் அதுக்கு அடுத்து ஒரு வாரம் கழிச்சு மீனவர்கள் இதே போல் புயல் வந்துச்சு, கடல்லெல்லாம் இறந்து மிதந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த சமயத்தில் அதற்காக அவங்க இறந்து மிதந்து ஒரு வாரத்துக்கு நம்ம தேடி அலைஞ்ச மாநில அரசு, அன்றைக்கு இருந்த அரசு தேடி அலைஞ்சிச்சு. தொடர்ந்து இங்கே அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தோம், தொடர்ந்து போராடிட்டு இருந்தோம், அந்த உடல்களையாவது தேடுவதற்கு ஒன்றிய அரசு உதவி செய்யணும் அப்படின்னு. ஆனால் கடைசி வரைக்கும் பாஜக மோடி ஒன்றும் அதுக்கு இரங்கல் தெரிவிக்கவே கிடையாது. அப்போ இன்னைக்கு இந்த 9.5 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி காலமாக இருக்கட்டும், இப்போ திமுக ஆட்சி காலமாக இருக்கட்டும், இப்போ இந்த 9.5 ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு இயற்கை சீற்றத்துக்காக தமிழ்நாட்டுக்காக மோடி வந்திருக்கிறாரா அப்படின்னு சொன்னால் கிடையாது. அப்போ உங்களுக்கு வட மாநிலங்களில், குஜராத்தில், உத்தரப்பிரதேசத்தில் இப்போ ஏதாச்சும் ஒரு இயற்கை பேரிடர் நடக்குது, ஒரு விபத்து நடக்குது அப்படின்னாலே துடி துடித்து ஓடக்கூடிய மோடி தமிழ்நாட்டு மக்களை வந்து பாராமுகம் மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தானே அணுகிறாரு அப்படின்னு நம்ம பார்க்க முடிகிறது. அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இப்போ மழை பெய்யாத குஜராத்துக்கு 1500 கோடி ரூபா அழுது இருக்கிறீங்க, நாங்கள் 450 கோடி ரூபா இங்கே எங்களுக்கு சூழல் நிதி தர வேண்டியதை கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அப்போ ஒரு கண்ணுக்கு வேணா ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு தானே மோடி வச்சிட்டு இருக்கிறாரு. இந்த இந்தியாவிலே தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாட்டு மக்களின் மீது ரொம்ப பாசத்தோடு பழகக்கூடிய தலைவர் யாரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கூட்டம்லாம் வந்து விளம்பரம் அடிச்சுக்குவாங்க. ஆனால் உண்மையாக நடக்கக்கூடியது என்ன என்ன நடந்துட்டு இருக்குது? அப்போ தமிழ்நாட்டில் எவ்வளவு பேரிடர் நடந்தாலும், எவ்வளவு இயற்கை சீற்றங்கள் நடந்தாலும், எவ்வளவு அழிவுகள் வந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி நாங்கள் அதை பார்க்க கூட மாட்டோங்க அப்படின்னு எப்படி நாடாளுமன்றத்தில் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அதே திமிர்த்தனமான மனப்போக்கு தான் எங்களுக்கு நிதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நிதி தர முடியாதுன்னு நிதியமைச்சரே வந்து பேசிட்டு போறது. அப்ப இது சர்வாதிகார திமிர்த்தனம். அந்த திமிர்த்தனத்தை தான் நாங்கள் கேள்வி கேட்குறோம். அதைத்தான் நாங்கள் இது வந்து எளிய மக்களினுடைய மொழியாக கேட்குறோம். சாதாரணமாக உங்களுக்கு கிராமத்தில், நம்ம ஊரில், நம்ம வீட்டில், தெருவில் நின்று மக்கள் என்ன கேட்பான்? நீ உங்கள் அப்பா வீட்டு காசை கொடுக்குறியான்னு கேட்பான். அதை தான் நாங்கள் கேட்குறோம். அதனால் அதுக்கு அவங்களுக்கு பட்டுக்குதுன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
சென்னை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண ரீதியாக 6000 ரூபாய் கொடுக்கப்படுது. இப்போ அந்த நிதியை ஏன் நீங்கள் ரொக்கமாக கையில் கொடுக்குறீங்க? அதில் கையாடல் செய்யப்படுது. நீங்கள் டேரெக்டாக வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பேங்க் அக்கௌண்ட் உருவாக்கி கொடுத்துருக்காரு இல்லையா, நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயே போடலாமே, அப்போ இதில் என்ன ஒரு ஊழல் நடக்குது இதில் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
நீங்கள் இப்போ சென்னையில் வந்ததுக்கப்புறம் இயல்பாக இந்த பிக் பாக்கெட் அடிக்கிறதுங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிக் பாக்கெட் அடிக்கிறது எல்லா ஊர்லேயும் திருட்டுத்தனம். அது பிக் பாக்கெட் உங்கள் பாக்கெட்டில் இருக்கக்கூடிய காசை திருடிட்டு போய் கட் பண்ணி அந்த பாக்கெட்டே கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது இப்போ பெரிய அளவில் ஒன்றும் நடக்கிறது கிடையாது. ஏன்னா இப்போ வந்து எல்லாமே டிஜிட்டலைஸாக மாறிடுச்சு. ஆனால் இப்போவும் ஒருத்தர் வந்து பிக் பாக்கெட் அடிச்சிட்டு இருக்கிறாரு. யாருன்னா ஒரு மோடி. பிக் பாக்கெட் அடிக்கக்கூடிய வேலை நீங்கள் எதுக்கு அக்கௌண்ட்டில் போட சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? 6000 ரூபாய் நாங்கள் போடுறோம், மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா எல்லாத்தையும் பிடிச்சிக்குவீங்க. உடனடி தேவை அன்னைக்கு அரிசி பருப்புக்கு, பாலுக்கு, பிள்ளைங்களுக்கு நோட்டு புக்கு வாங்குறதுக்கு, காய்கறி வாங்குறதுக்கு மக்களுடைய கைகளில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒரு அரசனுடைய கடமை. அதை அரசு செய்யும் பொழுது நீ அக்கௌண்ட்டில் போடலை, கொண்டு வந்து சுவிஸ் பேங்க்ல போடலை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறதெல்லாம் முட்டாள்தனத்தினுடைய உச்சம். நிதியமைச்சராக இருக்கிறதுக்கே லாய்க்கு கிடையாது. சுப்பிரமணிய சுவாமி சொன்னதை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. பொருளாதாரத்தை பற்றி ஒரு வெங்காயமும் தெரியாது அவங்க சொன்னது. சுப்பிரமணிய சுவாமி இருக்கிறதுலே ஒரு தத்தி மினிஸ்ட்ரி யார் அப்படின்னா nirmala sitharaman சொன்னவர் சுப்பிரமணிய சுவாமி சொல்லியிருக்கிறாரு. பொருளாதாரத்தை பற்றி அவங்களுக்கு என்ன அறிவுனா ஜீரோ தான் அறிவு. அதெல்லாம் இப்போ ஞாபகத்துக்கு வருது நமக்கு. அப்போ nirmala sitharaman இந்த கேள்வியெல்லாம் அவங்களா தான் கேட்குறாங்களா, இல்லை யாருன்னா சொல்லி கொடுத்து கேட்குறாங்களா அப்படின்னு தெரியல. அன்றைக்கு மக்கள் அன்னைக்கு பசியில வாடக்கூடிய மக்கள் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக இந்த நிவாரண தொகைங்கிறது அவசரத்துக்காக அவங்க போய் அந்த பாதிப்புல இருந்து மீண்டு வந்து தேவையானதை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்களுக்கு அக்கௌண்ட்டில் போட்டு அதை இவங்க பாதி இவர் இப்போ மோடி பிக் பாக்கெட் அடிச்சுட்டு போயிட்டு அதெல்லாம் முறையாக சேர்ந்துட்டு இருக்குது.
இல்லை முறையா மக்கள்கிட்ட போய் சேருதான்ற ஒரு கேள்வி இருக்கு.
ரேஷன் கார்டு அடிப்படையில் எல்லாமே கரெக்டான முறையில் கடைகள் மூலமாக ஃபார்ம் கொடுத்து அதை கண்காணித்து தான் அரசு கொடுத்துட்டு இருக்குது. அதனால் அதை பற்றிய கவலைகள்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இருக்கிற 500 1000த்தையும் பிடுங்கிட்டு விடலாம்னு சொல்லிட்டு மோடி குரூப் பார்த்துட்டு இருக்கோம். அதற்கு வந்து மாநிலம் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பாதுகாத்துட்டு இருக்கிறோம். இந்த வேலையை நீங்கள் போயிட்டு உங்கள் ஊரில் நீங்கள் உங்கள் மாநிலங்களில் நீங்கள் எங்கேயாச்சும் கொடுக்கணும்னு நினைக்கிற இடங்கள்ல கொடுங்க. இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் உபதேசம் பண்ணாதீங்க, முடிஞ்சால் உதவி செய்யுங்க, உபதேசம் பண்ணுறதை நிறுத்திக்கங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.